நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சத்தியவசன நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நல்லாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். கடவுளுடைய துணையோடு நானும் நீங்களும் நல்லாகவே இந்த பூமியில் வாழ்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் பல காரியங்களை கடவுள் செய்து கொண்டு வருகிறார். அவரையும் அவருடைய செயல்பாடுகளையும் நாங்கள் புரிந்து கொள்கிறவர்களாய் மாறிக்கொண்டிருக்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, கடவுள் இந்த பூமியிலே நிறுவிய ஒரு நிறுவனம் என்று சொன்னால், இன்ஸ்டிடியூஷன் என்று சொன்னால், அது திருமண வாழ்க்கையாகவே இருக்கின்றது. மனுஷனை படைத்து கடவுள் முதலாவது சொன்ன காரியம், இதை ஆண்டு கொள்ளுங்கள், பண்படுத்துங்கள் என்று சொல்லி, இந்த மனுஷரை படைக்கின்ற இந்த காலத்தில் அவர் செய்த காரியம், ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷியை, ஒரு துணையை அவர் ஏற்படுத்தினதுதான் அந்த நிறுவனம் அல்லது அந்த இன்ஸ்டிடியூஷனாய் காணப்படுகிறது. இது கடவுள் முதலாவதாய் இந்த மனுக்குலத்திலே செய்த காரியம். சில வேளைகளிலே திருமண வாழ்க்கையை குறித்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது ஒரு சாதாரணமாய் அல்லாவிட்டால் அது ஒரு பெருமதி உள்ளது ஒன்றாக தற்காலத்தில் கவனிக்கப்படாத ஒன்றாக இருக்கிறதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். பல திருமணங்கள் அங்கே அதனுடைய பெருமதியை இழந்து போய் நடுவழியிலே சின்ன பின்னமாய் மாறி சிதைவடைந்து குடும்பங்கள், பிள்ளைகள், பெரியவர்கள் என்று சொல்லி சிதறடிக்கப்படுகின்ற இந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் திருமணம் என்று சொன்னால் அது பெருமதியுள்ளதாய், அது பயபக்தியுள்ளதாய், அதற்கு பெரிய பெருமதி கொடுத்து அதை அங்கே செய்வார்கள். ஆனால் இன்று திருமணங்கள் அவைகள் சாதாரண நிகழ்வுகளாய் மாறிவிட்டது. ஆனால் கடவுள் அவ்விதமாய் திருமணத்தை பார்க்கவில்லை. திருமணத்தை கடவுள் பெருமதி உள்ளவராய் அன்றும் இன்றும் என்றும் பார்க்கிறவராயிருக்கிறார். ஏனென்றால் கடவுள் வாக்கு மாறுகிறவர் அல்ல. அவர் ஒன்றை நிறுவினால் சதா காலத்துக்கும் அதன் பெருமதியை காத்து கொள்கிறவர்களாய் இருக்கின்றார். ஆகவே இந்த திருமண வாழ்க்கை இந்த பூமியிலே சிறப்பாய் போவதற்கு என்ன செய்யலாம் என்று சொல்லி ஒரு சிந்தனையை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகின்றேன். இவ்விதமாய் சொல்ல விரும்புகிறேன். சிறந்த திருமணத்தின் தாரக மந்திரம் எதுவாயிருக்கும்? ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் அந்த திருமணத்தில் என்ன மந்திரத்தை அடிக்கடி பயன்படுத்த வேண்டும்? மந்திரம் என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அது ஒரு காரணத்துக்காய் நல்லதொன்றை செய்வதற்காக அங்கே செய்யப்படுகிற ஒரு காரியம். அதே மாதிரி திருமணம் சிறப்பாக போவதற்கு செய்யப்பட வேண்டிய காரியம் ஒன்று இருக்கிறது. அந்த மந்திரத்தை உங்கள் குடும்பங்களிலே நானும் நீங்களும் செயல்படுத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த திருமண வாழ்க்கை ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையாக, ஒரு நீண்ட மனுஷனை மனுஷனுடைய வாழ்க்கையிலே பிரிக்க முடியாதொன்றாய், மரணத்தின் தவிர வேறொன்றாலும் பிரிக்க முடியாத ஒன்றாய் அது அமைவது என்பது நிச்சயமாக இருக்கிறது. நீங்கள் யோசிப்பீங்க, அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டால் நாங்கள் எல்லாரும் செய்து எங்களோட குடும்பத்தை சரிப்படுத்தி விடுவோம் என்று சொல்லி நீங்கள் சிந்திச்சு கொண்டிருக்கலாம். இப்பொழுது என்ன மந்திரம் தெரியுமா? சிம்பிளானது, இலகுவானது. ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகிறது, அக்செப்ட் பண்ணுகிறது. ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தை கணவன் மனைவியிடத்தில், பிள்ளைகள் குடும்பத்திலே கொண்டு வர தொடங்குவது. பாடசாலையில் திருத்தத்தை செய்யலாம், ஆலயங்களில் திருத்தங்களை செய்யலாம், ஆனால் குடும்பத்தில் திருத்தத்தை செய்வதிலும் பார்க்க ஏற்றுக்கொள்வது என்பதுதான் அங்கே மந்திரமாக இருக்கிறது. சற்று சிந்தித்து பார்ப்பீர்கள் என்றால், உங்கள் கணவன் அல்லவற்றால் மனைவி அடிக்கடி எதிலே பிரச்சனைகள் பெரிதாக வெடித்திருக்கிறது, வந்திருக்கிறது என்று யோசித்தால், எங்கேயோ ஒரு இடத்தில் ஒன்றை நான் ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறேன், அல்லாவிட்டால் அவர் கூறியதை நான் ஏற்க மறுத்திருக்கிறேன், அல்லது நான் கூறியதை அவர் ஏற்க மறுத்திருக்கிறார். அதன் விளைவுதான் இன்றைக்கு பல பிரச்சனைகளுக்கு காரணமாய் மாறிவிட்டது. ஆம் பிரியமானவர்களே, கணவன் மனைவியாய் ஒருவரை ஒருவர் அவர்களுடைய சூழ்நிலைகளிலே ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் அந்த குடும்பம் சிறந்ததாய் மாறும். ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். குடும்பங்களில் திருத்தம் செய்வதிலும் பார்க்க, விசேடமாய் கணவன் மனைவியிடத்தில் திருத்தங்களை கொண்டு வருவதிலும் பார்க்க, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள நாங்கள் ஆரம்பிப்போம் என்றால் அது ஆசீர்வாதம் உள்ளதாய் வரும். ரோமர் புத்தகத்தில் இவ்விதமாய் பவுல் அங்கே சொல்லுகிற ஒரு வசனத்தை நான் வாசிக்கின்றேன். ரோமர் 15வது அதிகாரம் 7வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக்க கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது சபைக்கு கூறப்பட்டிருக்கிற ஒரு வாக்கியமாக இருந்தாலும் பரிசுத்த பவுல் அங்கே குடும்பத்தின் மத்தியிலே இதன் முக்கியத்துவம் எவ்வளவு தேவை என்பதையும் அவர் அங்கே அறிந்திருக்கிறார். திருமணங்களிலே, கிறிஸ்தவ திருமணங்களிலே பொதுவாக எபேசியர் புத்தகத்தில் 5வது அதிகாரத்தில் இருந்து அங்கே பேசுவார்கள் திருமணத்துக்கு தேவையான காரியங்களை குறித்து.
அந்த காரியத்தையும் அந்த விடயங்களையும் இந்த பகுதியையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த வசனத்திலே அங்கே பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், அங்கே கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி, கிறிஸ்து எப்படி எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்? நான் எதிரியாயிருந்த பொழுது, விரோதிகளாயிருந்த பொழுது, துரோகிகளாயிருந்த பொழுது, பாவிகளாயிருந்த பொழுது, நாங்கள் தண்டனைக்குட்பட்டவர்களாயிருந்த பொழுது கிறிஸ்து நம்மேலே அன்பு கூர்ந்தார். இதுதான் ரோமர் 5வது அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் மட்டும் வாசிக்கிற பொழுது நீங்க காணக்கூடியதாக இருக்கிறது. பரிசுத்த பவுல் என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்து எங்களை ஏற்றுக்கொண்டது போல நாங்கள் மற்றவர்களை ஏற்றுக்கொள்வோம் என்று. கணவன் அல்லது மனைவி சிறப்பானவர்களாய் இருந்தால் ஏற்றுக்கொள்வது இலகு. ஆனால் பலவீனர் உள்ளவர்களாய் எங்களுக்கு விரோதமாய் காரியங்களை செய்கிற பொழுது, எங்களுக்குடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றாத பொழுது, அன்பு செய்யாத பொழுது நாங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதை வீட்டிலே ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பமானது சிறப்பானதாய் மாறும் என்பது நிச்சயமாயிருக்கிறது. பவுல் தெளிவாக சொல்லுகிறார், கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாளிலும் உங்கள் குடும்பத்திலே கணவன் மனைவி நீங்கள் சில வேளைகளிலே ஒருவரோடு பேசாதவர்களாயிருக்கலாம், அல்லாவிட்டால் பிரிந்திருக்கிறவர்களாயிருக்கலாம், அல்லாவிட்டால் ஒரு குடும்பத்திலே ஒரு வீட்டிலே வாழலாம், ஆனால் ஒரு இல்லம் இல்லாதவர்களைப் போல் இருக்கலாம். ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்களா? பலவீனங்கள் மத்தியிலே, சோர்வுகள் மத்தியிலே, தோல்விகள் மத்தியிலே, ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள் மத்தியிலே ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள் என்றால் உங்கள் குடும்பம் ஒரு சிறந்த குடும்பமாக, ஒரு சிறந்த இல்லத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டிலே அமைக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இது கடவுள் காண்பித்த ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது. ஆகவே இன்றிலிருந்து எங்களுடைய குடும்பத்தில் விசேடமாய் கணவன் மனைவியிடத்தில் கருத்து முரண்பாடுகள் வருகின்ற பொழுது அந்த கருத்துக்களை திருத்த முயற்சிப்பதிலும் பார்க்க அதை ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் அந்த குடும்பம் மெதுவாக சிறப்பான ஒரு இடத்தை நோக்கி போவதை நானும் நீங்களும் காணக்கூடியதாக இருக்கும். சில வேளைகளிலே உடனடியாக திருத்தங்கள் வராவிட்டாலும் நிச்சயமாக காலப்போக்கிலே அந்த திருத்தங்கள் ஏற்படுவதை நீங்கள் காணலாம். ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிற பொழுது என்ன நடக்கிறது என்றால், ஒருவரிடத்தில் ஒருவரிடத்தில் அன்பு பரிமாறப்படுகிறது. அன்பு அங்கே வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அங்கே மன்னிப்பு வெளிப்பட ஆரம்பிக்கிறது. கீழ்ப்படிவு வர ஆரம்பிக்கிறது. அந்த குடும்பம் ஒரு நல்ல ஒரு சிறந்த குடும்பமாய் தேவன் உருவாக்கிய ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இந்த பூமியிலே செயல்பட ஆரம்பிக்கும். ஆகவே என்ன தாரக மந்திரம்? ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வோம் குடும்பத்திலே.